சண்டே அன்னைக்கு சங்கரா மீன் வாங்கியிருந்தோம். அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். மீன் வாங்கினதுமே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்து நல்லா கழுவிட்டிங்கன்னா அந்த மீன் கவுச்சியே இருக்காது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒரு 10 வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நச்சுக்கோங்க. அதே மாதிரி பூண்டுமே இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கோங்க. 1 2 நச்சுக்கோங்க. இப்போ வெந்தயம் சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூட நச்சு வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துட்டு அதை வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா குழைய வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு கூடவே மாங்காய் சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சிருக்க மீன் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கிண்டி விடாமல் மூடி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி.